ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. பகுதி இருபத்தி ஐந்தில் KANDHAR ANDHAATHI பாடல் இருபத்தி மூன்று தினகர ரக்கர என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தினகர ரக்கர தங்கெடுத்தார் குருதேசிகர் செந்தினகர ரக்கர மாருடையார் தெய்வ வாரணத்தன் தினகர ரக்கர சக்தியின்றாகிலத் தேவர் நண்ப தினகர ரக்கர தந்தீர்வரீர்வர் செகமெங்குமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் இருபத்தி மூன்று பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. தினகர பகன் கூடா என்னும் இரண்டு சூரியர்களுடைய அக்க நேத்திரத்தையும் ரதம் பல்லையும் கொடுத்தார் அழித்த சிவபெருமானுக்கு குரு தேசகர் உபயம் செய்த ஞானாசிரியரும் செந்தி நகரர் செந்தில் பதியில் இருப்பவரும் அக்கரம் ஆறுபடையரும் சராட்சி பொருளாய் இருப்பவரும் தெய்வ தெய்வீகமாக ஆரண வேதங்கள் பூஜித்த தந்தி நகர் சர்ப்பம் போல் வடிமுடைய திருச்செங்கோடு மலையை ஆள்பவரும் ஆகிய கந்தப்பிரானின் அற அறத்தை போன்ற கூர்மையான கரசக்தி கையில் வேலாயுதம் இன்று அகில் இல்லை என்றால் தேவர் நண்பதி தேவர்களின் சிறந்த அமராவதி நகரம் நா இல்லாமல் போயிருக்கும். கர ரக்கரர் வஞ்சனைய உடைய அசுரர்கள் அதம் தீர்வர் இறப்பை தவிர்த்திருப்பார்கள். இரவர் செகமெங்கும் உலகம் முழுதியும் நீர்மூழாக இருப்பார்கள். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
சிவ குருவாகிய செந்தூரில் வாழ்பவரும் ஷடாட்சர பொருளாயிருப்பவரும் செங்கோடி அதிபருமான கந்தக் கடவுளின் திருக்கை வேல் வந்திராவிடில் அமராவதி அழிந்து போவது மற்று மட்டுமின்றி அசுரர்கள் ஸ்திரமாக வாழ்ந்த உலகம் முழுவதையும் அழித்திருப்பார்கள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.